ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் கொடுத்த அந்த ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம், திருத்தூதர் பணிகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியிலே நினைவூட்டப்பட்டது. உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்களும் ஆண்டவருக்கு முன்னதாக எட்டப்பட்டது. தேவதூதன் வந்து சொன்னார், தேவதூதன் வந்து சொன்னார் கொர்நேலியுவிடத்தில், கொர்நேலியு பேர் சொல்லி உன் தான தர்மங்கள் பரலோகத்தில் எட்டப்பட்டிருக்கிறது. அவர் ஜெபிக்கிற மனிதன் தான், ஆனால் தான தர்மங்கள் செய்தாராம், தான தர்மங்கள் செய்தாராம். ஆம், வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தியின் புத்தகத்தில் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எப்படி ஜெபிக்க வேண்டும், மறைவாயிருந்து ஜெபிக்க வேண்டும், எப்படி உபாசிக்க வேண்டும், மறைந்திருந்து நாம் உபாசிப்பது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. எப்படி தான தர்மம் செய்ய வேண்டும், வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாது இருக்கட்டும் என்று சொல்லி மூன்று காரியத்தையும் அருள்நாதர் இயேசு மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலே சொல்வதை நாம் கவனித்திருக்கிறோம். ஆனால் அந்த கொர்நேலியுவை குறித்து ஆண்டவர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார், அவன் தான தர்மங்கள் பரலோகத்தில் எட்டப்பட்டிருக்கிறது. சின்னஞ்சிறிய ஒருவனுக்கு செய்வது எனக்கே என்று செய்கிறேன் என்று சொன்னீர்களே, உங்கள் வாழ்க்கையிலே குறை இருக்கிறதோ உங்கள் வாழ்க்கையை அலசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வேதனை இருக்கிறதோ நீங்கள் சற்று நேரம் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து தியானித்து பாருங்கள். நான் எது சரியில்லாமல் செய்திருக்கிறேன்? ஜெபம் பண்ணியிருப்போம், வேதத்தை வாசித்திருப்போம், ஆண்டவருக்குரிய காரியத்தில் நாம் செய்யாமல் இருப்போம். ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? என்னுடைய நேரத்தை கொடுக்கிறோம், என்னுடைய உழைப்பை கொடுக்கிறோம். என்னுடைய உழைப்பிலிருந்து நான் எப்படி நான் கர்த்தரை கனம் பண்ணுகிறேன்? நீங்கள் இருக்கின்ற இடத்துல கர்த்தரை எப்படி கனம் பண்ணுகிறீர்கள்? மற்றவர்கள் ஏழைகளை குறித்து, உதவிகளை குறித்து, மற்றவர்களை குறித்து நீங்கள் விசாரித்து இருக்கின்றீர்களா? யோசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். உங்கள் குறைகளெல்லாம் நிறைவாக்குவா. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பரலோகத்திற்கு தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான தம்பிமார்கள் கோயம்புத்தூர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு தம்பிக்கு தகப்பனார் கிடையாது. இந்த இரண்டு வாலிப தம்பிகளும் தங்களுக்கு தகப்பனார் அனுப்புகிற பணத்தில் கொஞ்சம் பணத்தை காலை வேளையிலே சாப்பிடாதபடி இருவரும் அந்த பணத்தை மீதம் எடுத்து கல்லூரிக்கு ஐந்து கிலோமீட்டர் நடந்து செல்வார்களா.
ஐந்து கிலோமீட்டர் நடந்து போய் ஐந்து கிலோமீட்டர் மறுபடியும் நடந்து வருவார்கள். காலை உணவு சிற்றுண்டியானது உணவு அருந்துவதில்லை. அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அவர்கள் கல்லூரிக்கு ஐந்து கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் நடந்து போவார்கள். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவருடைய நண்பனாகிய அந்த தம்பியை, அந்த சகோதரனை அவர்களுக்கு ஃபீஸ் கட்டி அந்த பணம் கட்டி அவர்கள் படிக்க வைத்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா? நான் கேட்டபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த தம்பியை இரண்டு ஆண்டுகள் படிக்க வைத்திருக்கிறார்கள். ஒரு தம்பியிடத்தில் கேட்டேன், உன்னால் எப்படி முடிந்தது என்று சொல்லி. அவன் சொன்னான், எனக்கு ஜெபிக்கலாம் சரியாக தெரியாது, பாடுறதுக்கெல்லாம் சரியாக தெரியாது பிரதர், ஆனால் இந்த உதவி செய்ய முடியும்ல, என்னுடைய ஒரு வேளை உணவை ஈரு ஆண்டுகள் நாங்கள், நானும் என் நண்பனும் எடுத்து அந்த பணத்தை சேமித்து என் அருமையான நண்பனை நாங்கள் படிக்க வைத்தோம். தகப்பன் இல்லை, அந்த தகப்பன் இல்லை என்று சொல்லி அவன் தலாடி நின்றான், கண்ணீரோடு நின்றான். ஒரு நாள் நாங்கள் முகவாட்டத்தோடு இருக்கிறதை குறித்து நாங்கள் விசாரித்தோம். அப்பொழுது அவன் சொன்னான், நான் இப்படி இருக்கிறேன், நீ படிக்க வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இயர்லேயே, ஃபஸ்ட் இயர் போன உடனே கொஞ்ச நாள்ல தகப்பன் இறந்த அந்த பிரச்சனையோடு கறந்த போது அந்த இரண்டு ஆண்டுகளும் அருமையான வாலிப தம்பிகள் தன் நண்பனுக்காக தனக்கு கொடுத்த பணத்திலிருந்து, தகப்பனார் தாயார் கொடுத்த பணத்திலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி படிக்க வைத்தார்கள். இன்றைக்கு மூன்று தம்பிகளும் நல்ல முறையிலே ஆண்டவர் உயர்த்தியிருக்கிறார். அதில் ஒருவர் கப்பலில் இருக்கிறார், ஒருவர் கப்பலுக்கு படித்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இந்த உதவி செய்த அருமையான தம்பி ஒரு பெரிய ஹோட்டலிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், எனக்கு அருமையானவர், ஒருவேளை உணவை ஒருத்து அவர்கள் சுவிசேஷம் கேட்டதில்லை, அவர்கள் ஆண்டவருடைய அன்பை சரியாய் புரிந்ததில்லை, ஏதோ ஒரு அளவிலே பெயர் கிறிஸ்தவர்களாய் இருந்தவர்கள். ஆனால் அவள் சொன்ன அந்த சாட்சி என்னை கொஞ்சம் அதிர பண்ணினது. அவர்களுக்குண்டான பகுதி எடுத்து ஒரு தம்பியை படிக்க வைத்து இன்றைக்கு அவனை நல்ல முறையிலே ஆண்டவர் உருவாக்கியிருக்க ஆண்டவர் அவர்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியா நீங்கள் செய்கிறது பரலோகம் கவனித்துக் கொண்டிருக்கும். அதற்கேற்ற பலனை நீங்களும் உங்கள் குடும்பங்களும் அனுபவிப்பீர்கள். இன்றைக்கு உங்கள் வேதனை எல்லாம் மாறப்போகிறது. இந்த சத்தியத்திற்குள்ளாய் நீங்கள் வரும் பொழுது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்தில் எழுதி வைத்த அந்த தெய்வம் உங்கள் அருகில் நின்று உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் குடும்பத்துக்குள் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உடைய வார்த்தை, உம்முடைய வார்த்தையை கேட்ட உன் ஜெபங்களும் தான தர்மங்களும் பரலோகத்தில் எட்டப்பட்டது என்று சொன்ன இந்த வார்த்தையை கேட்க கிருபை தந்தே. இதை கேட்கிற ஒவ்வொருடைய ஜெபம் பரலோகத்துக்கு எட்டப்பட்டு ஆசீர்வாதம் வருவதாக, ஆசீர்வாதம் வருவதாக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. பிதா, குமார், பரிசுத்தாவி நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.